வணக்கம், நான் டாக்டர் மாதவி வாஷ். இன்று நாம் தலைத்தோலில் தோன்றும் சொரியாசிஸை எப்படி குணப்படுத்தலாம் என்பதை பற்றி பேசலாம். வீட்டிலேயே இருந்தபடியே தலைத்தோலில் சொரியாசிஸ் என்பது ஒரு நீண்ட கால நோயாகும். இதன் அறிகுறிகள் உங்கள் தலையில் அரிப்பு, எரிச்சல், அதிகமான புண் பொடிகள் மற்றும் வெள்ளை நிறத்தில் தோல் உரிதல் போன்றவை இருக்கலாம். இப்போது வீட்டிலேயே இந்த தலை சொரியாசிஸை எப்படி குணப்படுத்துவது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலில் நான் உங்களுக்கு சில எண்ணெய்கள் பற்றி சொல்ல போறேன். அவை இந்த அறிகுறிகளில் மிகவும் நிவாரணம் தரும். முதலில் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துறதால உங்க தலையில் அரிப்பு குறையும், அரிப்பில் நிவாரணம் கிடைக்கும். அடுத்து வரும் எண்ணெய் ஆலிவ் ஆயில். இது உங்களது பப்படிகளை மென்மையாக்கி அவற்றை தலையிலிருந்து வெளியேற்ற உதவுகிறது. இதனால் உங்கள் தலையில் அதிகமான பப்படிகள் தெரியாமல் உங்கள் தலையோடு சுத்தமாக இருக்கும். அடுத்து நாம் டீ ட்ரீ ஆயில் பற்றி பேசலாம். இதில் ஆன்டிஃபங்கல் மற்றும் ஆன்டிபாக்டீரியல் பண்புகள் உள்ளன. இது உங்கள் தலையில் இரண்டாம் நிலை தொற்றுகள் ஏற்படாமல் தடுக்கும் மற்றும் உங்களுக்கு அதிக நன்மை தரும். அடுத்து நம்ம வேப்பெண்ணெயை பற்றி பேசலாம். வேப்பெண்ணெயிலும் ஆன்டிஃபங்கல், ஆன்டிபாக்டீரியல் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் உள்ளன. இது மீண்டும் மன்னிக்கவும் SSS, SSS போன்ற நிலைகளில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போது நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் சில ஹேர் மாஸ்க்கள். இது உங்கள் தலையோட்டத்தை ஈரப்பதமாக வைத்திருக்க உதவும். ஏனெனில் ஸ்கேப்ஸ் மற்றும் ரியாஸ் போன்ற பிரச்சனைகளில் தலையோட்டம் மிகவும் உலர்வாகி விடுகிறது. இதனால் பப்ரியா படலம் அதிகமாக உருவாகிறது. எப்போதும் மாலை நேரத்தில் முடி அலசிய பிறகு இந்த மாஸ்க்களை பயன்படுத்துங்கள். இதனால் உங்கள் தலையோட்டம் எப்போதும் ஈரப்பதமாக இருக்கும். முதலாவதாக ஆலோவேரா ஜெல். பசுமை ஆலோவேரா ஜெலை எடுத்து ஷாம்பு செய்த பிறகு உங்கள் தலையோட்டத்தில் ஆலோவேரா ஜெல் மாஸ்க் போடலாம். இதை அரை மணி நேரம் முதல் 40 நிமிடம் வரை வைத்திருக்கவும். இது உங்கள் தலையோட்டத்திற்கு நல்ல ஈரப்பதத்தை வழங்கும். அதேபோல் தயிரும் மஞ்சளும் சேர்த்து ஹேர் மாஸ்க் செய்து தலையோட்டத்தில் பயன்படுத்தலாம். ஷாம்பு செய்த உடனே மஞ்சளும் தயிரும் கலந்து உங்கள் தலையோட்டத்தில் தடவவும். மீண்டும் இந்த பேக்கை 22 முதல் 25 நிமிடங்கள் வரை வைத்திருக்கவும். பிறகு அதை தண்ணீரால் கழுவவும். இந்த பேக்கும் உங்கள் தலையோட்டத்தை ஈரப்பதமாக வைத்திருக்க மிகவும் உதவும். தயிர் உங்கள் வாடை புண்களை குறைக்கும். இதனால் உங்களுக்கு புண்கள் குறையும் மற்றும் சிறிது நிம்மதி கிடைக்கும். இப்போது நாம் உங்கள் உணவு முறையை பற்றி பேச போகிறோம். ஏனெனில் தலையோட்டு சோரியாசிஸ் சம்பவங்களில் உணவு முறை மிகவும் முக்கியமான பங்கு வகிக்கிறது.
நீங்கள் எதிர்ப்பு அழற்சி உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் மற்றும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மற்றும் வைட்டமின்கள் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணமாக, நீங்கள் உங்கள் உணவில் ஆளி விதைகள் மற்றும் அக்ரோட்டுகளை சேர்க்க வேண்டும். மஞ்சளையும் பயன்படுத்துங்கள், அதில் எதிர்ப்பு அழற்சி தன்மை உள்ளது மற்றும் இது தலையோட்டு சோரியாசிஸ் சம்பவங்களில் மிகவும் நல்ல பலனை அளிக்கிறது. இப்போ நான் என் கடைசி புள்ளியை பற்றி பேச போறேன். வாழ்க்கை முறை என்பது நேரடியாக சோரியாசிஸுடன் தொடர்புடையது. உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு வகையான மன அழுத்தமும் இருந்தால் அது உங்கள் சோரியாசிஸை தூண்டக்கூடும். நீங்கள் ஆரோக்கியமற்ற அழற்சி ஏற்படுத்தும் ஜங்க் உணவுகளை எடுத்தால் அது உங்கள் சோரியாசிஸை அதிகரிக்க செய்யும். இதுக்காக உங்கள் வாழ்க்கை முறையிலேயே மாற்றம் செய்ய வேண்டும் என்பது மிகவும் அவசியம். முதலில் உங்கள் அட்டவணையில் ஏரோபிக் உடற்பயிற்சிகளை சேர்க்கவும். உதாரணமாக யோகா, நடைபயிற்சி, ஓட்டம், ஜோகிங் அல்லது ஏரோபிக் நடனம். இந்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நன்மை தரும். அதன் பிறகு நீங்கள் ஆழமான மூச்சு பயிற்சியும் செய்யலாம். தூங்குவதற்கு முன் லைட் மியூசிக் கேட்கவும் முடியும். இந்த எல்லா விஷயங்களும் உங்களை மன அழுத்தத்திலிருந்து விலக்கி வைக்கும், சோரியாசிஸின் ட்ரிகர்களிலிருந்து விலக்கி வைக்கும் என்று நம்புகிறேன். இந்த அனைத்து தகவல்களும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். மேலும் இந்த விஷயங்களை பின்பற்றுவதன் மூலம் நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது நன்மை பெறுவீர்கள். நீங்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த யாராவது சோரியாசிஸ் போன்ற கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் அதன் நிரந்தர சிகிச்சைக்காக எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.